என்ன நண்பர்களே, சாண்ட்ராவுக்கு செம்ம கைத்தட்டலாமே. அப்படி அரங்கமெல்லாம் அதிர்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைத்தட்டல் வந்து கொடுக்கப்பட்டிருந்ததா. அவ்வளோ புகழ்ந்து தள்ளியிருக்காப்புல விஜய் சேதுபதி. ஏன் அப்படின்னா சாண்ட்ரா அவர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு சீக்ரெட் டாஸ்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அது ஹோட்டல் டாஸ்க் அப்படின்னு சொல்லி வைக்கும்போதே நானே யோசித்தேன், டேய் அது லாஸ்ட் சீசன்லேயே ஒரு ஃபெயிலியர் டாஸ்க் ஆச்சுடா, எப்படின்னா அதை போய் இந்த சீசனில் வந்து கொண்டு வர போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. ஸோ அப்படி கொண்டு வந்ததுக்கு அப்புறமும் கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் டல்லு தான் வந்து அடிச்சுது. ஓகேவா? ஸோ இவங்க மேனேஜரை மாற்றுறது, அசிஸ்டன்ட் மேனேஜரை மாற்றுறது, வேலையை விட்டு தூக்குறது, இதெல்லாம் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப ப்ரெடிக்டபுளாக தான் வந்து இருந்தது. பட் எங்கே வச்சு கொளுத்தி போட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிக் பாஸ் அவர்கள் ஒரு சீக்ரெட் டாஸ்க்கை சாண்ட்ரா அவர்கள்கிட்ட வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த சீக்ரெட் டாஸ்க்கை வந்து டெரிஃபையிங்காக பண்ணி முடிச்சிருப்பாங்க சாண்ட்ரா அவர்கள். ஸோ அதனால் எனக்கு பயங்கரமான அப்ரிசியேஷனாக விஜய் சேதுபதியெல்லாம் பாராட்டி தள்ளிட்டாப்லையா. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் போட மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கள் வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் கைத்தட்டல் வந்து கிடைச்சிருக்கு. ஏன்னா அந்த சீக்ரெட் டாஸ்க்கை அவங்க செஞ்சு முடிச்சாங்க. யாருக்கிட்டையும் இது சீக்ரெட் டாஸ்க் அப்படின்னு சொல்லி லீக் பண்ணல. ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஆளுக்கு மட்டும் தான் தெரியும், அது அவங்க ஹஸ்பண்ட் பிரஜன் அவர்கள். அது அவங்க அழகாக ஸ்மூத்தாக வந்து மூவ் பண்ணியிருப்பாங்க. எப்படி அப்படின்னா, பிரஜன் நீ தாண்டா மக்கு கண்டஸ்டன்ட்டு, ஸோ அதனால் நீ எதுவுமே தலையிடாமல் இருந்த அப்படின்னா ஓகே, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சாண்ட்ரா சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இப்போ ஒய்ஃபை பற்றி ஏதோ அமித் சொல்லிட்டாரு, அதாவது வச்சு பூட்டிட்டாரு, லாக் பண்ணிட்டாரு, ஏழு அடிக்கு ஒரு ஆள் வந்து லாக் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னும்போது பிரஜன் அவர்கள் வந்து கோவப்பட்டு எல்லாரும் முன்னாடி, இங்கே பாருங்கள், உனக்கும் குழந்தை இருக்குது, எனக்கும் குழந்தை இருக்குது, உனக்கும் ஃபேமிலி இருக்குது, எனக்கும் ஃபேமிலி இருக்குது, ஆனால் நான் அப்பாவை விட நல்ல ஒரு புருஷன், என் ஒய்ஃபுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா ரியல் ரியல் பிரச்சனை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி வந்து பிரஜன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு கோவக்காரராக இருப்பார் போல். ஒய்ஃப் அப்படின்னாலே அவ்வளோ பார்த்துப்பார் போல். ஸோ அப்படி இருக்கும்போது ஒருவேளை சாண்ட்ராவை வந்து பயங்கரமாக சண்டை பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த சீக்ரெட் டாஸ்கில் பயங்கரமாக சண்டை வருது, யாராவது வந்து ரொம்ப குழப்பிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அடிதுடியை கூட வந்து நடந்திருக்கும். இன்கேஸ் சாண்ட்ரா அவர்கள் வந்து இந்த சீக்ரெட்டை வந்து பிரஜன் கிட்ட சொல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக அடிதுடி வந்து கம்பல்சரி வந்து நடந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மனுஷன் ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து இருக்காப்புல. ஆனாலையும் அந்த பேப்பர் ரவுடி பேப்பர் ரவுடியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு ரவுடிஸ்தில் லிஸ்ட்டில் வந்து சேர்த்தலான்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலையும் ஏதோ ஒரு சம்திங் வந்து வேறு மாதிரி வந்து நடந்திருக்கும். அந்த சீக்ரெட் டாஸ்க்கு இல்லை, டே தயவு செய்து விட்றா, இது வந்து டாஸ்க்குடா அப்படின்னு சொல்லி கத்தி கதறி சாண்ட்ரா அவர்கள் வந்து பிரஜன் அவர்களை பிடிக்கிறதுக்கே சரியாக போயிருந்திருக்கும். ஸோ அதனால் பிரஜன் அவர்களை முதல்ல தேர்ந்தெடுத்து இவன் தான் நமக்கு வந்து கொஞ்சம் இடைஞ்சலாக இருப்பான் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்து, தம்பி நீ ஒன்றுமே பண்ணாதப்பா, ஒரு ஆள்கிட்ட மட்டும் தான் சொல்ல சொன்னாங்க, நான் அதை உங்ககிட்ட சொல்லிட்டேன், கொஞ்சம் தயவு செய்து அமைதியாரு அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அந்த சீக்ரெட் டாஸ்க்கை வந்து ரொம்ப சூப்பராக வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க சாண்ட்ரா அவர்கள். ஸோ நிறைய பேருக்கு பதிலடி கொடுத்தாங்க. அந்த ஆட்டிடியூடு, அதெல்லாம் டுவர்ட்ஸ் ஆட்டிடியூடெல்லாம் நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக வந்து இருந்தாலும் வேறு வழி இல்லை, நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சொன்னதுக்கப்புறம் அதை டாஸ்க்காக தான் நம்மளால் பார்க்க முடியும். பட் அந்த டாஸ்க்கை அவங்க எப்படி விளையாடினாங்க அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் அவங்க வந்து ப்ளேம் பண்ணாங்க அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நேற்றுக்கு நைட் கூட உட்காந்து கதறிட்டு இருந்தாங்க ஜெயிலில் உட்காந்துட்டு, இல்லைம்மா அச்சிம்மா இல்லைம்மா திவாகரெல்லாம் ரொம்ப அழகாக வேலை செஞ்சார், வியானாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க, ஆனால் நான் அவங்கள அப்படி சொல்லி ப்ளேம் பண்ணது எனக்கே ஒரு மாதிரி வந்து இருக்குது, திவாகர் எல்லாம் வந்து கட்டி பிடிக்கணும் போல் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த சாண்ட்ரா அவர்கள். ஆக்சுவலாக யோசிச்சு பாருங்கள், அப்போது வியானாவை வந்து இந்த இடத்துல வந்து தப்பாக போர்ட்ரேல் பண்ணுற எத்தனையோ ஜென்மங்கள் வந்து வெளியே சுற்றிட்டு இருக்கு, தற்கூரிகள் வந்து இருந்துட்டு இருக்கு ரிவ்யூ பண்ணுறா அப்படிங்கிற பேரில். அப்போ வியானா எஃபர்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சாண்ட்ராவே சொல்லும்போது வியானா அதுக்காக டிஃபெண்ட் பண்ண வேண்டிய தேவை வந்து இருக்குதுல்ல. அப்போ வியானா டிஃபெண்ட் பண்ணாக்கா இது வந்து ஒரு ஃபேக் ஃபேஸு, இவளோட ரியல் ஃபேஸே வந்து வேறு, சும்மா க்யூட்னஸை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறா அவ்வளோதான், வேறு ஒரு வெங்காயமும் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி வெளியே வந்து ஒரு ஒரு தேரட்டிக்கலாக ஒரு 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 டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. அது எந்த விதத்தில் நியாயம்? அங்கே இருக்கிறவங்களே சொல்கிறாங்க அவங்க பர்ஃபெக்டாக வேலை செஞ்சாங்க, சூப்பராக வேலை செஞ்சாங்க, அவங்களெல்லாம் கட்டி பிடிச்சி அக் கொடுக்கணும் போல் வந்து இருக்குது, சாரி கேட்கணும் போல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து வேறு ஒரு போர்ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா வியானா மேலே வந்து செலுத்துகிறாங்க, திவாகர் மேலே வந்து செலுத்துகிறாங்க. அது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறதே தெரியல. But end of the day நீங்கள் புரிஞ்சால் புரிஞ்சுக்கோங்க, புரியலாம் விட்டுருங்க. கீழே வந்து கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் இவங்களுக்கு பிஆர் அவங்களுக்கு பிஆர் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசிகிட்டு இருப்பீங்க. நான் வந்து ரிவ்யூ பண்ணுறது எப்படின்னா, ஒரு விஷயம் ஒரு இன்சிடெண்ட் அதில் யார் சரி யார் தப்பு அப்படிங்கிறத பற்றி தான் நான் மென்ஷன் பண்ணுறேன் பேசுகிறேன். So end of the day இது ஒரு டாஸ்க்கு, டாஸ்கில் வந்து இப்படி பீஸ்ட் ஆகிட்டாங்க, டாஸ்க்கை அடித்து கொளுத்திட்டாங்க அப்படின்றதுக்காக யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்றது ரொம்ப தவறு. ஏன் இன்க்ளூடிங் கெஸ்ட்டாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவமானப்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் தீபக்கெல்லாம் அழகவே செஞ்சுட்டார் சொல்லப்போனால். ஓகே, ஸோ உங்களுடைய டாஸ்க்குக்காக எல்லாரையும் ஒரு என்ன ஊறுகாய் தொக்கு மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப தப்பு. ஸோ ஆனாலையும் சாண்ட்ரா அவர்கள் ஃபயர் விட்டாங்க. ஓகேங்களா, டாஸ்க் வைஸ் பார்த்தா அப்படி ஃபயர் விட்டாங்க. But end of the day humanity பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா திவாகர் அவர்கள் வந்து ஒரு ஹேண்டிகேப்ட், அவ்வளோ கஷ்டப்பட்டு ஃப்ரிட்ஜில் போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வேலை செஞ்சிருக்காரு. வினோத் சொல்கிறாரு, விக்ரம் வந்து ஸ்டாண்ட் பை பண்ணார், முடியவே முடியாது, அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காரு, என்னால் முடியாது, அவர் எக்ஸ்சேஞ்சே பண்ண முடியாது, ஸ்வாப்பிங் பண்ண முடியாது அப்படின்றதுல அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். அந்த இடத்துல அவருடைய மனிதத்தன்மை வென்றுச்சு அப்படின்னு தான் அவங்க சொல்லணும். இந்த பக்கம் வியானா வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லை இல்லை அவரை நீங்கள் வெளியே அனுப்பிச்சிங்க அப்படின்னா நானும் வெளியே போயிடுவேன், அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி வியானா வந்து திவாகருக்காக டிஃபெண்ட் பண்ணுறாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் தானே. ம நமக்காக ஒரு ஆள் பேசுறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? மற்றவங்களுக்காக நம்ம நிற்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அந்த விஷயத்த பண்ணால் அந்த பொண்ணு கிரிஞ்சி, அது வந்து ஃபேக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை வந்து குத்துறாங்க. சரி விடுங்க, அதெல்லாம் இதெல்லாம் வந்து ஆதங்கம்னு வச்சுக்கோங்க. ஆதங்கம் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஆனால் இந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணுறது தப்பு இல்லையா? தப்பு தானே. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய ரிவ்யூ இருக்கும். ஒன்று டாஸ்க் வைஸ் பார்க்கணும், இன்னொன்று ஹியூமனிட்டி வைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா சாண்ட்ரா பண்ணது மிகப்பெரிய தப்பு. ஆனால் டாஸ்க் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஓகே, டாஸ்க் பீஸ்ட்டு வேறு லெவலில் பண்ணி முடிச்சிட்டாங்க, எல்லாருக்கும் ஆப் அடித்தாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் திவ்யா கணேஷ்க்கும் சாண்ட்ராவுக்கும் ஒன்று முட்டை போகுது, அதுதான் அங்கே ஹைலைட்டான ஒரு விஷயம். என்ன தெரியுமா? ஆக்சுவலாக திவ்யாவுக்கு வந்து தெரியாது இது ஒரு சீக்ரெட் டாஸ்க் அப்படிங்கிறது.
இது சீக்ரெட் டாஸ்க் தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா அப்போ தான் வந்து கிளிய போகுது அவங்களுடைய முகத்திரை. ஏன் அப்படின்னா திவ்யா வந்து எக்ஸ்போஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா சாண்ட்ரா அவர்கள் அந்த ஒரு வார்த்தையை சொல்லாமலே எப்படி அதை ட்ராவல் பண்ண முடியும் அப்படியே ட்ராவல் பண்ணிட்டாங்க. திவ்யா என்ன பண்ணிட்டாங்க, ஓகே நம்மளுடைய எதிரிகளுக்கு இவங்க பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா மேலே குதிரை மேலே ஏறி அவங்க சவாரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் அங்கே அப்படியே மொத்தமாக பிளாஸ்ட் ஆகிடுச்சு, வேறு லெவலில் மாறிடுச்சு. இந்த வார வீக் ஃபுல்லாக அவங்க வந்து ஓகே, அவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அடுத்த வாரம் அப்போ தானே இருக்க போகுது. இப்போ அதையே சொல்லி ப்ளேம் பண்ண போகிறாங்க, வேணா பாருங்கள். நாமினேட் பண்ண போகிறாங்க, வேணா பாருங்கள். சரி ஓகே, இப்போ விஜய் சேதுபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பயங்கரமாக ரிவீல் பண்ணியிருக்காங்களா, இது வந்து ஒரு ஒரு சீக்ரெட் டாஸ்க் அப்படிங்கிறத எல்லாரும் வாய் அடித்து போய் அப்படியே அப்படியே கண்டஸ்டன்ட்டுங்கெல்லாம் என்ன பேசுறதுனே தெரியாமல் உட்காந்துட்டு இருக்காங்களா. பார்வதிக்கெல்லாம் மூஞ்சில் ஈ காக்கா நாடலையே அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்களாம். இன்னொரு பக்கம் ஆடியன்ஸ் இது வந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க் அப்படின்னு சொல்லி ரிவீல் பண்ணும்போது ஆடியன்ஸ் அப்படியே கைத்தட்டல்களும் விசில்களும் அப்படியே பறக்கு தான் சாண்ட்ரா அவர்களுக்கு. So end of the day கண்டிப்பாக சாண்ட்ரா அவர்களுக்கு நிறைய கிளாப்ஸ் வந்திருக்கு. அண்ட் நிறைய ஆடியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டிவாக வந்து இருந்திருப்பாங்க. ஏன்னா இதை கேமை கேமாக பார்க்குறவங்களுக்கு அப்படி தோண்டும். பட் அந்த கேமில் ஒரு ஹியூமனிட்டியை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக சாண்ட்ரா பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி தோன்றிருக்கும். ஸோ அப்படி இருந்தாலையும் டாஸ்க் பீஸ்ட் வந்து சாண்ட்ரா அவர்கள் தான். ஸோ பயங்கரமாக இருக்காங்க, பயங்கரமாக கிளாப்ஸ் எல்லாம் தட்டி வெறித்தனம் பண்ணியிருக்காங்க சாண்ட்ராவுக்கு. அப்படி வெளியில் அப்படி, ஆனால் உள்ளே எப்படி அப்படிங்கிறத அடுத்த வார நாமினேஷன்ஸில் அடுத்த வாரம் வரக்கூடிய விஷயங்களில் தான் வந்து தெரிய போகுது. எங்கள் பார்வதி அக்காவை பற்றி உங்களுக்கு தெரியல, அவங்க ஃபயர் கூட ஆரம்பித்தாங்கன்னா நீங்கள் எல்லாம் அப்படியே ஓரம் கட்டி வெளியே போக வேண்டியதுதான். ஏன்னா அந்தளவுக்கு மோசமாக வந்து ஃபயர் விடுவாங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. இதில் திவ்யா வேறு, திவ்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவுக்கு அகைனஸ்ட்டாக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஓகே கைஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.